அனைவருக்கும் வணக்கம். பீகார் மாநிலம் அவுரங்காபாத்தில் இருபது வயதான இளம்பெண் ஒருவர் திருமணமான நாற்பத்தைந்து நாட்களில் கணவனை கூலிப்படையை ஏவி கொலை செய்துள்ள சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அம்மாவட்ட காவல்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி, புதிதாக திருமணமான சுஞ்சாதேவி வயது இருபது தன்னுடன் தகாதுறவில் இருந்த ஐம்பத்தைந்து வயதான தனது சொந்த மாமாவான ஜீவன் சிங்குடன் சேர்ந்து தனது கணவனான பிரியான்சுவை வயது இருபத்தைந்து என்பவரை கொல்ல கூலிப்படையை பயன்படுத்தியும் உள்ளார். இந்த விவகாரத்தில் குஞ்சாதேவி மற்றும் கொலை செய்த இரண்டு பேரையும் கைது செய்துள்ள போலீசார் தலைமறைவாகி உள்ள அவருடைய மாமாவான ஜீவன் சிங்கையும் வலைவீசி தேடி வருகிறார்கள். திருமணத்திற்கு முன்பே ஜீவன் சிங் மற்றும் சுஞ்சாதேவி தகாதவில் இருந்ததோடு திருமணம் செய்யவும் திட்டமிட்டுள்ளனர். ஆனால் பெண்ணின் பெற்றோரோ அதை விரும்பாமல் கட்டாயப்படுத்தி நபிநகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பர்வான் கிராமத்தை சேர்ந்த பிரியான்சுவுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் திருமணமும் செய்துள்ளனர். இதையடுத்து தனது கணவரை கொன்றுவிட்டு மீண்டும் தனது மாமாவுடன் சேர்ந்து வாழ குஞ்சாதேவி முடிவு செய்துள்ளார். இதையடுத்து கடந்த இருபத்தைந்தாம் தேதியன்று தனது தங்கை வீட்டிற்கு சென்றுவிட்டு ரயிலில் பயணித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த பிரியான்சு நவிநகர் ரயில் நிலையத்தில் வந்தடைந்துள்ளார். அப்போது மனைவியை தொடர்பு கொண்டு தன்னை வீட்டிற்கு அழைத்து வர பைக்கில் யாரையேனும் அனுப்பும்படியும் கேட்டிருக்கிறார். நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த தேவி கணவனை அழைத்து வர அந்த கூலிப்படையை சேர்ந்த ஆட்களையே அனுப்பி வைத்திருக்கிறார். ரயில் நிலையத்திலிருந்து நேராக மேல் உலகத்திற்கு அனுப்பி வைத்து விடுமாறு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த தேவி கையில் கொஞ்சம் பணத்தையும் ஒரு துப்பாக்கியையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். வெகு நேரம் காத்திருந்த பிரியான்ஷு பொடிநடையாக வீட்டை நோக்கி புறப்பட்ட போதுதான் துப்பாக்கியுடன் அங்கு வந்த கூலிப்படையினர் அவருக்கு தோட்டாக்களை பரிசளித்து விட்டு சென்றனர். துப்பாக்கி குண்டுகள் பிரியான்ஷுவை துளைத்தெடுக்க ரத்தம் தெறிக்க சுருண்டு விழுந்து துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாருக்கு எடுத்தவுடனேயே அவருடைய மனைவியான தேவியின் மீதுதான் சந்தேகமே வந்துள்ளது. தற்போதெல்லாம் இது போன்ற கொலை சம்பவங்களில் கட்டிய மனைவியின் பெர்ஃபார்மன்ஸ் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு எல்லை மீறி போவதால் எடுத்தவுடனே தேவியை தேடி தேட ஆரம்பித்தனர். தேவியும் போலீசார் தன்னை நோக்கிதான் வருகிறார்கள் என்பதை முன் உணர்ந்து தப்பி தலைமறைவாகியும் விட்டார். ஆனால் தேவியின் செல்போன் நம்பர் உள்ளதே, அதை வைத்து போலீசார் ஆய்வு செய்ததில் கூலிப்படையுடன் தேவியும் அவருடைய மாமாவான ஜீவனும் மணிக்கணக்கில் பேசியிருப்பது அப்பட்டமாக தெரிய வந்தது. கொலையை அரங்கேற்றிவிட்டு பாதுகாப்பாக ஒளிந்திருக்கிறோம் என்று நினைத்தவர்களை செல்போன் சிக்னல் சிம்பிளாக காட்டி கொடுத்து விட்டது. தேவி மற்றும் கூலிப்படையினர் இருவரை கொத்தாக தூக்கிய போலீசார் மாமாவான ஜீவனை மட்டும் தேடி வருகிறார்கள். மாமாவுக்காக கட்டிய கணவனை கல்யாணமாகி நாற்பத்தைந்து நாட்களிலேயே மனைவி மர்டர் செய்த இந்த சம்பவமானது இன்னும் நீங்கள் திருந்தவில்லையா என நாட்டு மக்களை கேட்க தூண்டும் அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.